அனுமதி கேட்டு அரசாக அனுமதி பெற்றிருக்காங்க அது நூறு ஆண்டுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மாநில அரசு குறிப்பாக மத்திய அரசின் சார்பாக வரவேண்டும் சிங் அவர்கள் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு ராஜ்நாத் சிங் அவங்க வந்திருக்காங்க அது நேற்று நீங்க எல்லாமே பாத்தீங்க ஐயா உடைய உரையை பாத்தீங்க அது பல விஷயங்களுக்கான ஒரு தெளிவு ராஜ்நாத்சிங் ஐயாவுடைய உரையில கிடைச்சது குறிப்பாக கோஆபரேட்டிவ் பெடலிசம் எப்படி நாம் பாரதிய ஜனதா கட்சி மத்திய அரசு மாநிலத்தை எல்லாம் எப்படி பார்க்கின்றோம் ஒரு ஒரு மாநிலத்திற்கு நாம் கொடுக்க வேண்டிய அங்கீகாரம் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு நாம் துணை நிற்பது ஒரு வளர்ந்த மாநிலங்கள் ஒற்றுமையாக இருக்கும் பொழுது ஒரு வளர்ந்த பாரதம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு சாத்தியம் இதெல்லாம் கூட நம்ம பார்த்தோம் ஆனா இதை குறிப்பாக தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை அரசியல் கலந்து பேசுவது வேதனைக்குரியது ஏன் இது வேதனைக்குரியதுனாங்கன்னா ஒரு விஷயம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு பதினேழுல பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணியில் இல்லை இரண்டாயிரத்தி பதினேழுல கூட்டணியில் இல்லாத பொழுது இங்க இருக்கக்கூடிய அதிமுக அரசு சிறப்பு நாணயம் புரட்சி தலைவர் அவர்களுக்கு வெளியிட வேண்டும் என்று அனுமதி கோரிய பொழுது இரண்டாயிரத்தி பதினேழுல மத்திய அரசு அனுமதி கொடுத்தது அப்ப நம்ம கூட்டணி இல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாம் கூட்டணியில் இருந்த பொழுது இரண்டு ஆண்டுகள் கழிச்சு தான் அந்த நிகழ்ச்சியை நடத்தி அந்த நாணயத்தை வெளியிட்டான் அதாவது அவர்களுடைய விருப்ப வெறுப்பு எந்த எந்த நேரம் மத்திய அரசு அனுமதி கொடுத்த பிறகு நீங்க சொல்லணும் இந்த நாள் வெளியிடணும் சொன்னா மிண்டில் உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி காயின் கொடுப்பாங்க நீ கேட்க கூடிய காயினை கொடுப்பாங்க அதாவது கம்முனேட் காயின் நூறு ரூபாய் காயின் நூறு ரூபாய் இருக்கிறதுல கொஞ்சம் அதிக விலை இருக்கும் என்றதை வாங்கிக்கலாம் அதனால நாம் கட்சி ஆட்சியில் இருந்தபோது எதிர்கட்சி ஆளும் கட்சியெல்லாம் பார்க்கல புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி பதினேழு நம்ம செஞ்சிருக்கோம் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு என்ன மரியாதை செய்ய வேண்டுமோ இரண்டாயிரத்தி இருபத்தி செஞ்சிருக்கோம் எல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உணர்த்த விரும்புகின்றேன் இரண்டாயிரத்தி பதினேழு மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலைஞர் ஐயாவை நேரில் வந்து சந்திக்கிறாங்க உடம்பு சரியில்லாம எல்லாம் இருந்தபோது நேரில் சந்தித்து விட்டு அன்னைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட சொன்னாங்க வெளிப்படையாக கருணாநிதி அவர்கள் என்னோடு இல்லத்துல சிறிது நேரம் தங்க வேண்டும் குறிப்பாக புதுடெல்லிக்கு வந்து என்னுடைய அரசு கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்னோடு தங்க வேண்டும் என்பது ஆசை அப்ப அரசியலுக்காக பேசணுமா நாம் எல்லாருமே எதிரும் புதிரமாக இருந்தாலும் கூட அரசியல் நாகரீகம் என்பது ஒரு தலைவரை மதிப்பது அரசியல் நாகரீகமாக நாங்கள் பார்க்கின்றோம் மாநில தலைவராக கடமை ஒரு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத்சிங் அவர்கள் மத்திய அரசை ரெப்ரசென்ட் பண்ணி வர்றாங்க முருகன் ஐயா பங்கேற்கிறாங்க ஒரு மாநில தலைவராக என்னுடைய கடமை அவர்களை அழைத்துச் செல்வது ராஜ்நாத்சிங் ஐயா அவனுடைய விருப்பம் கலைஞர் மெமோரியல் பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம் இதுல என்னுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு கட்சிக்கு சொல்ல முடியாதுங்க நான் இந்த கட்சியில தலைவனாக இருந்தாலும் அடிப்படையில் நான் ஒரு தொண்டன் பிரதமர் விரும்புகிறார்கள் சிங் ஐயா விரும்புறாங்க கலைஞர் கருணாநிதி ஐயா உடைய மெமோரியலுக்கு போகணும்னு பார்க்கறாங்க அவருக்கு முழுமையாக மரியாதை செலுத்த வேண்டும் என்று மத்திய அரசு முடிவு செய்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் முழு ஒத்துழைப்பை கொடுப்பது எங்களுடைய கடமை இந்த கட்சியினுடைய அடிப்படை டிசிப்ளின் நேற்று பாட்டினுடைய ஒரு ஒரு காரியக்காகவும் கூட மாநிலத்தினுடைய தலைவர்களிலிருந்து ஆரம்பித்து கடைசி தொண்டன் வரை நேற்று மரியாதையை செய்திருக்கின்றோம் இதனையும் நாங்கள் அரசியல் கலக்கவில்லை அதுவும் பெருந்தன்மையோடு பணியாற்றி இருக்கின்றோம் பெருந்தன்மையோடு எல்லா இடத்துலையும் போயிருக்கிறோம் பெருந்தன்மையோடு நாங்கள் அரசியலோ நாங்கள் இதை இப்படி பேசுறதோ இல்ல அண்ணாமலையினோட ஒரு தெளிவோ அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தெளிவோ அல்லது இருக்கக்கூடிய தலைவருடைய தெளிவோ ஒரு நாள்ல மாறி இருக்கா நேற்று முன்தினம் சாயங்காலம் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் எதற்காக போராடியதோ இன்னைக்கு காலையிலும் அதற்காகத்தான் போராடுறோம் நேற்று காலையில விழா நடக்கின்ற நாள் காலையில மாநில தலைவராக நான் அறிக்கை கொடுத்திருந்தேன் மத்திய அரசு திட்டங்களுக்கு மறுபடியும் நீங்க பேர் சொல்றீங்க தப்பு பண்றீங்க இந்த நிதிக்கு மத்திய அரசு இவ்வளவு பணம் கொடுத்தும் கூட நீங்க அதை பண்றீங்கன்னு காலையில் கூட நாங்கள் அறிக்கை கொடுத்திருந்தோம் எங்களை பொறுத்தவரை அரசியல் நாகரிகம் என்ன என்பதை முழுமையாக உணர்ந்திருக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பதை பத்திரிகையாளர் நண்பர்கள் மூலமாக எல்லோருக்குமே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் இரண்டாவது இது என்னை பொறுத்தவரை மிக முக்கியமானது மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க குறிப்பாக ஒரு செய்தி தமிழக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரு செய்தி அனுப்பியிருந்தாங்க குறிப்பாக பிரதமருடைய வாழ்த்து செய்தி என்ன கலைஞர் அவங்க எப்படி அவருடைய பங்களிப்பு என்ன கான்ட்ரிபியூஷன் என்ன வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன கூட ஒரு பிரதமர் இந்த நாட்டினுடைய முக்கிய தலைவராக குறிப்பாக ஒன்பதுல இருந்து பல முக்கியமான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார் செஞ்சிருக்காங்க இன்னைக்கு நான் பின்னால் திரும்பி பார்க்கும்போது வேர் கிரெடிட் இஸ் கிரெடிட் கொடுப்பது அரசியல் நாகரிகமாக செய்திருக்கின்றோம் ஆனால் சித்தாந்த அடிப்படையில இருவரும் எதிரும் புதருமாக நேர் துருவத்துல பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை பழனிசாமி அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ரகசிய உறவு இதை பயன்படுத்தக்கூடிய எடப்பாடி அவர்கள் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியோடு இருந்தார் என்பதை ஒரு அதாவது ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பேச்சு ஆட்சியை வைக்க வேண்டும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதாக ஒரு பேச்சு மத்திய அரசை பயன்படுத்தி முழுமையாக தமிழகத்திற்கு நிதியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக மாநில அரசு தான் செஞ்சுன்னு சொல்ற போது ஒரு பேச்சு அதை முடிந்துவிட்டு இன்னைக்கு அரசியல் லாப நஷ்ட கணக்குக்காக மத்திய அரசையும் பாரதிய ஜனதா கட்சியையும் குறை கூறுவது எந்த விதத்தில் அரசியல் நாகரிகமாக தமிழக மக்கள் பார்க்கிறார் நாளைக்கு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு விழா எடுக்க வேண்டும் என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி முதல் ஆளாக களத்தில் இருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு காலத்தில் இதே மரியாதையை செய்ய வேண்டும் என்று அதிமுக விரும்பினால் மத்திய அரசிடம் அனுமதி கோரினால் அன்னைக்கும் பாரதிய ஜனதா கட்சி தான் மத்திய ஆட்சியில் இருக்க போகுது அன்னைக்கும் நாங்க இருக்கத்தான் போறோம் எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு நேற்று தொண்டனாக ஒரு பெரிய பெருமை என்னன்னா அடிப்படை பெருமை என்னன்னா திராவிட முன்னேற்றக் கழகம் எங்களுடைய தொண்டர்களை கைது பண்ணியிருக்காங்க அநியாயமா எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க தினமும் கூட எங்களுக்கு ஒரு போட்டி அதிமுக ரேஸ்லேயே இல்லை திமுகவை எதிர்த்து பேசுவது இன்னைக்கு பாரதிய கட்சி அதிகமாக கைது செய்யப்படுவது பாரதிய ஜனதா கட்சி அவதூறு வழக்குகள் அதிகமாக திமுக பதிவு செய்திருப்பது என்னுடைய மேல திமுக ஆட்சி காலத்தில் எனக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் மூன்றாண்டு காலம் எடுத்து பாத்தீங்கன்னா அவரை விட குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு அதிக எஃப்ஐஆர் மேல பைல் ஆயிருக்கு குறைந்தபட்சம் மூன்று மடங்கு அதிக ஆர்ப்பாட்டத்தை பாரதிய கட்சி நடத்தி இருக்குது அது எதுவுமே செய்யாம இவருடைய கடமை என்னை பொறுத்தவரை ஏன்னா அசம்பிளியில கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு திருவுருவ படத்தை திறக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்தவுடன் திராவிட முன்னேற்ற கழகம் அழைப்புதல் கொடுத்த பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக சட்டமன்றத்தில் நான் சென்றிருந்தேன் அந்த நிகழ்ச்சியில் அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்ல வேண்டும் அது அரசியல் நாகரீகமா இது அரசியல் நாகரீகமா மூன்றாவது என்னை தனிப்பட்ட முறையில் சொல்லியிருந்தாங்க நான் ஏதோ கவர்னருக்கும் இங்க இருக்கக்கூடிய சி ரகசிய தூதரா இருந்து நீங்க வந்து டி பார்ட்டிக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து மத்திய அரசு வந்து அங்க பண்ணுவோம் அப்படின்னா அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் இருக்குது என்பதை கிணத்து தவறையாக அரசியல் பேசிக் கொண்டிருக்கின்றார் அவருடைய அரசியல் புரிதல் இருக்கு ஒரு ஆளுநர் கொடுக்கக்கூடிய தேநீர் விருந்து என்பது பத்திரிகையாளருக்கும் அதே மரியாதை நீங்களும் பாக்குறாங்க பத்மா விருதுகள் பெற்றிருப்பவர்களுக்கும் அதே மரியாதை கூப்பிடுறாங்க ஆசிரியர் அதே மரியாதை விவசாய பெருமக்களுக்கு அதே மரியாதை மாற்றுத்திறனாளிகளுக்கு அதே மரியாதை அரசியல் தலைவர்களுக்கும் அதே மரியாதை அப்படித்தான் ஆளுநருடைய தேநீர் பாட்டி இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்சியின் சார்பாக தேநீர் பாட்டிக்கு வந்தவங்க போன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் ஆளுநருடைய தேநீர் பாட்டு எப்படி இருந்துச்சு யாரெல்லாம் வந்தாங்க இரண்டாயிரம் பேர் ஆளுநர் கூட்டு தமிழகத்துல இருந்து யாரையெல்லாம் கூப்பிட்டு இருக்காங்க அதே அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன் மூலமாக அண்ணன் ஜெயக்குமார் அவர் போன் பண்ணி அண்ணன் நீங்க ஆளுநர் தேநீர் இருந்து போனீங்க யாரையெல்லாம் ஆளுநர் கூட்டு ஒரு நிமிஷம் கிளாரிஃபை பண்ணார்னா இந்த தேநீர் பாட்டியின் மீது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே மரியாதை வந்திருக்கும் அதனால் இது என்னுடைய வேலை இல்லை ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வது என் வேலை கிடையாது ஆளுநர் அழைக்கின்றார் முதலமைச்சர் வருவது அவருடைய கடமை வராது அவருடைய எண்ணம் அவர் வர்றாரு அவங்களுக்கு விட்டது நான் தமிழ்நாட்டினுடைய ஒரு குடிமகனாக இந்தியாவுடைய குடிமகனாக எங்களுடைய விருப்பம் ஆளுநர் முழுமையாக தமிழக அரசு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் மத்திய அரசு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அதனுடைய வளர்ச்சி தமிழக மக்களுக்கு வர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அதை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் ஆனா நீங்க இது சம்பந்தமான கேள்விகள் கேட்டுட்டீங்க அதுக்கப்புறம் இந்த சிவில் சர்வீஸ் லேட்டர் ரெக்ரூட்மெண்ட் திரு காந்தி அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய பிரச்சனை அது சம்பந்தம் அடுத்து போறாங்கன்னா இந்த கேள்விகள் முடிச்சு திமுக நேற்று காலையில் அறிக்கையை பாருங்க நிகழ்ச்சி நடக்கிற அன்னைக்கு சாயந்தரம் காலையில் நாங்கள் அறிக்கை கொடுத்துருக்கோம் எப்பொழுதும் போல எப்படி பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் அப்படி தான் நாங்கள் இருந்திருக்கோம் அப்படிதான் இருக்க போகின்றோம் நாளை காலையில் அப்படி தான் இருப்போம் அதனால் இது கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கான ஐயாவிற்கான விழா என்பதில் நாம் அனைவரும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்க வேண்டும் ஒரு தலைவர் தன்னுடைய உழைப்பை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க சித்தாந்த ரீதியில எங்களுக்கு ஏகப்பட்ட மாறுபாடுகள் இருந்தாலும் ஐந்து முறை முதலமைச்சர்கள் மக்கள் முட்டாள் இல்ல எல்லாருமே யோசிச்சு ஒருத்தர் தேர்வு பண்றாங்க அதற்கு மரியாதை கொடுக்கணும் அந்த பதவிக்கு மரியாதை கொடுக்கணும் பொறுப்புக்கு மரியாதை கொடுக்கணும் டாலஸ்ட் லீடர் இந்தியன் பாலிட்டிக்ஸ் எந்த மாற்று கருத்தும் இல்லை எங்களோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து கூட்டணி இருந்தாங்க அதுவும் மாட்டுக்கிறது இல்லை அவர்களுக்கு இலக்கணமாக மத்திய அரசு என்ன சொல்லுவாங்க நீங்க மட்டும் தனி எதிர்கட்சியுடைய குரவலை நசுக்கிறீங்க ராஜ்நாத் சிங் ஐயா பேச்சு முதலமைச்சர் கூட அந்த பேச்சை அவருடைய பேச்சை முழுமையாக முழுமையாக ஒரு கட்சி தொண்டனாக முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ன பேசியிருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு குறிப்பாக தேசியக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஏற்றுவதற்கு அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்திருக்காங்க அதன் பிறகு அவர் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் ஆனால் இன்னைக்கு தமிழக அரசியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இருந்த தமிழக ஆட்சி இல்ல அது வேற அது மாற்றுக்கிறது பேசுவதற்கான நேரம் இருக்கு மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் வைக்கிறோம் அடிப்படையில் மாற்றத்தை வைக்கிறோம் மக்கள் முடிவு செய்ய அது வேற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவருக்கு அது இருட்டா எட்ட கோடி மக்களுக்கும் இருட்டா தெரிய வேண்டும் என்று நினைத்தால் அவர் தப்பு கணக்கு போறார் அதே போல தமிழக மக்கள் அரசியல் நாகரிக பாரதிய ஜனதா கட்சி ஆழ தகுதியான கட்சினா இதை நாங்கள் செஞ்சாத்தான் மக்களுக்கு எங்கள் மேல நம்பிக்கை வரும் நாங்க வந்து ஒரு என்ன சொல்றது என்ன வேணாலும் பேசிட்டு நடக்கிற கட்சி வெரி மெச்சூர் பார்ட்டி இந்தியா பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பல விதமான முரண்பாடுகளை தினமும் சமாளிக்க கூடிய கட்சி எங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் மாற்று கருத்து இருந்தாலும் உதாரணத்துக்கு ஜார்க்கண்ட் முதலமைச்சர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து அஞ்சாவது நாள் அப்பாயின்மெண்ட் கேட்டா சரிசமமாக பிரதமரோடு அமர்ந்து பிரதமர் நேரம் கொடுப்பாங்க இந்தியா இந்திய அரசியல ஒரு முதலமைச்சராக வந்திருக்கின்றார் இது போன்ற பல அரசியல் இலக்கணங்களை பாரதிய கட்சி தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கின்றோம் அதனால் இவங்க கிணத்து தவளையாக இந்த அரசியலிருந்து பாரதிய ஜனதா கட்சி மாறுபட்டு நிற்க விரும்புகிறது எங்க நாகரீகமோ நாகரீகம் எங்க போட்டியோ எங்க போட்டி எங்க சண்டையோ சண்டை எங்க மக்கள் மன்றத்துல எங்களுடைய மாறுபட்ட கருத்துக்களை வைக்கணுமோ வைக்க போறோம் பெட்டர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க ஒரு பெட்டர் மெச்சூரிட்டி காரணம் தமிழகத்திற்காக ஒரு விஷயத்தை நிக்கணும் நமக்குள்ள சண்டை போற நேரத்துல சண்டை அது வேற இது ரெண்டையும் நாங்க நினைக்கிறோம் நேற்று கலைஞர் மெமோரியல் அவர்களுக்கு நாங்க எல்லாம் போயிருந்தோம் ஏனங்கண்ணா நாங்க ராஜ்நாத் சிங் அவங்க வரும்போது இல்லீங்க ஐயா எங்களுக்கு உங்களுக்கு மாறுபட்ட சித்தாந்த இருக்கு நீங்க போயிட்டு வாங்க ஐயா நானும் முருகன் ஐயா வரல நாங்க போய் கலைவாளர் ரங்கத்துல போய் நின்னுக்கோம் எப்படி நான் சொல்ல முடியும் மனிதன் மறைந்திருக்கின்றார் அவருடைய இடத்திற்கு போறாங்க மரியாதை கொடுக்குறாங்க கட்சியாக எங்களுக்கு ஆயிரத்தி விமர்சனங்கள் இருந்தாலும் எங்களுடைய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மாநில தலைவராக கடமை போய் ஆகணும் அங்க போய் நீங்க இருக்கணும் அந்த மரியாதை நீங்க கொடுக்கணும் இதெல்லாம் கூட அரசியல் பண்ணணும் இதெல்லாம் கூட நான் பேசணும்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க தமிழ்நாடு வெறும் அரசியல் மட்டும் சண்டையை போட்டு இருந்தா மக்களுக்கு என்ன நடந்து நாளைக்கு ஜெயலலிதா அம்மாக்கு இதே போல உயிரிய கௌரவம் கிடைக்கும் அன்னைக்கு திமுக இதே மாதிரி வே பண்ண என்ன யோசிச்சு தலைவர்கள் இருக்கும் பொழுது சண்டை போட்டார்கள் அதை விடுவாங்க சண்டை போட்டாங்க எல்லாரும் போட்டாங்க எல்லா ஜெனரேஷன்லயும் அந்த ஃபைட் இருந்துச்சு அந்த ஃபைட்னால தமிழ்நாடு முன்னாடி போச்சு அதே மாற்று கருத்துல சண்டை போட்டாங்க ஆக்கப்பூர்வமான அரசியல் இருந்துச்சு கைது பண்ணாங்க அதெல்லாம் விடுங்க அது காலத்துடைய கட்டாயம் செஞ்சாங்க காலம் மறைந்து விட்டது அவங்களும் மறந்துட்டாங்க இன்னைக்கும் நான் கண்டிப்பா அடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்த சண்டையை கொண்டு போனா இதனை பாதிக்கப்படுவர்கள் தமிழ்நாடு மக்கள் என்பதை எல்லா அரசியல் கட்சிகளும் பெருந்தன்மையாக உணர்ந்து கொள்வார் என்பது எங்களுடைய கருத்து பாஜக உதவியை நாடுனாரா நாடுலியா அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்க ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும் பாரதிய ஜனதா கட்சி ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு நீங்க பாரதிய ஜனதா கட்சி மோடி ஐயாவை பாத்தீங்க மோடி ஐயாவுடைய கண்டலன்ஸ் பாத்தீங்க மோடி ஐயாவுடைய வருகையை பாத்தீங்க மோடி ஐயா அவர்கள் தமிழக மக்களின் மீது முதலமைச்சர்கள் மீது என்ன மரியாதை வச்சிருந்தாங்க எல்லாத்தையுமே பாத்தீங்க நாங்க எங்கேயுமே எதுவுமே செய்யவில்லை அரசியல் கட்சியாக சித்தாந்த அடிப்படையில் ஒருத்தர் ஆதரவு கேட்கிறாங்கன்னா முழுமையாக ஆதரவு கொடுத்து தமிழகத்திற்கு மோடி என்ன செய்ய முடியுமோ அந்த அந்த பீரியட்ல செஞ்சாங்க அந்த பீரியட் ஆஃப் டிஸ்டபிளைசேஷன் ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருத்தர் முதல்வரா வர்றாங்க அப்ப மத்திய அரசு தமிழக மக்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்திருக்கோம் எங்கேயும் கூட குறை வைக்கலாம் நீங்க பீரியட் எடுத்து கம்பேர் பண்ணுங்க டூ தௌசண்ட் எயிட்டீன் நைன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் அடிப்படையில் அந்த நான்கு ஆண்டுகளை கம்பேர் பண்ணுங்க தமிழகத்திற்கு வரக்கூடிய நிதி எங்கேயுமே கிடையாது மக்களுக்கு வர வேண்டிய நிதி கட்சி மூலமா வந்துச்சு இன்னைக்கு ரகசிய உறவுங்கிறது என்ன வார்த்தை நான் சொல்றேன் ரகசிய உறவுனா கட்சி தொடக்கூடாத கட்சியா பாரதிய ஜனதா கட்சி பார்க்க பார்க்கக்கூடாத கட்சியா இல்ல பாரதிய ஜனதா கட்சியோட யாராச்சும் வந்து கை கொடுக்கிட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியின் மீது தோல்ல போட்டாங்கன்னா இன்னைக்கு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா எவ்வளவு பயன்படுத்துறாங்க இது போன்ற ஒரு தலைவர் இது போன்ற வார்த்தையை எவ்வளவு எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் எவ்வளவு ஜாதி ஆதிக்க வெறி இருக்கணும் ஒரு அன்டச்சபிள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுறாங்கன்னா அவருக்குள்ள எவ்வளவு ஜாதி ஆதிக்க வரி இருக்கும் இவங்க எல்லாம் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கிற ஃபிட்டா இவங்க எல்லாம் முன்னாள் முதலமைச்சர் என்கிற பொறுப்புக்கு இவர்களுக்கு அழகா பாரதிய ஜனதா கட்சி என்ன தப்பு பண்ணுச்சு பர்மிஷன் கேட்டீங்க பர்மிஷன் கொடுத்தாங்க அது வந்து குறிப்பாக நீங்க பாத்துருப்பீங்க அது எங்கேயும் செய்யாத ஒரு விஷயத்தை கலைஞர் கருணாநிதியாவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது தமிழ் வாழ்க அப்படிங்கிற வாக்கியம் அது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ல காயின் பண்ணிட்டா இவர்கள் சொன்னதை மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிரசிடென்ட் ஒா கேட்கலாம் பெங்கால கேட்கலாம் யார் கேட்டாலும் கூட மரியாதை செய்யணும் அந்த மாநிலத்துடைய நம்முடைய தாய்மொழி நமக்கு பிரதானம் இதை அப்படி எப்படி மாத்தி சொல்றாரு மத்திய அரசு தமிழ் வெல்கங்கிற வார்த்தை இருக்கு அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க மோடி எவ்வளவு பெரிய ஆள் இப்படி பேசுவதை விட்டுவிட்டு ஒரு ஹிந்தி வாக்கியம் அங்க இருந்துச்சு அங்கிருந்துச்சு இந்த வாக்கியம் அங்க இருந்துச்சு அதாவது அரசியல் பார்வைங்க அதாவது நீங்க ஒரு குறை சொல்ல வேண்டும் என்று ஆரம்பித்து விட்டால் எதையும் குறை ஏன் இவங்க ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கும்போது எம்ஜிஆர்களுக்கு நம்ம அனுமதி கொடுக்கலையா ரெண்டாயிரத்தி சொல்றாங்க எம்ஜிஆர் அவர்கள் நாணயத்தை நாங்களே வெளியிட்டுக்கிட்டோம் நான் துக்கப்படுறேன் எம்ஜிஆர் அவருடைய நாணயத்தை குடியரசுத் தலைவர் வந்து வெளியிட்டிருக்கணும் பிரதமர் அவர்கள் வாங்கியிருக்கணும் அல்லது இது போன்ற மூத்த அமைச்சர் ராஜ்நாத் சிங் மாதிரி கேபினட்ல மூத்த அமைச்சர் வந்து வெளியிட்டிருக்கணும் என்ன பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் போவதற்கு ஒரு வாய்ப்பா நாகாலாந்து சிக்கிம் கேங்டாக் இந்தியா இருக்கக்கூடிய குக்கிராமம் லடாக் இருக்கக்கூடிய கிராமத்துக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழை கொண்டு போய் சேர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கடமையா இல்ல நாங்க காய்னு ரிலீஸ் பண்ணி நானே வெளியிட்டுகிட்டே எனக்கு சந்தோஷம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ கும்மிடி பூண்டிக்குள் அடைச்சி வச்சுக்கிட்டு நான் ஆதங்கப்படுவது எம்ஜிஆர் ஐயாவுக்கு செய்யக்கூடிய மரியாதையா அதனால அவரை நான் திரும்பி கேட்கிறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நான் கூப்பிடல நீங்க கூப்பிட்டு தான் வந்திருப்பேன் சார் எங்க தலைவர்கள் வந்திருப்பாங்க யார கூட்டம் தான் வந்திருப்பாங்க இதை வந்து மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்திருப்போம் பட்டி தொட்டி எல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய புகழ் தமிழகத்தில் எட்ட கோடி தமிழர்களுக்கு தெரிய யூபி தெரிய வேண்டாமா ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு எம்ஜிஆர் ஐயாவுடைய புரட்சி திட்டம் தெரிய வேண்டாமா மிட் டே மீல் தெரிய வேண்டாமா அவருடைய சாதனைகள் தெரியப்படுத்த வேண்டாமா இது வந்து பாருங்க அதான் கிணத்து தவளை என்கிற வார்த்தையை பயன்படுத்த கிணத்து குழுக்காந்துகிட்டு இந்த காயினை நாங்களே வெளியிட்டுட்டோம் அதுல வந்து ஒரு புகழ் பாடுவது வந்து உங்களுக்கு சந்தோஷமா அதனால இதெல்லாம் ஒரு வாய்ப்பு திமுக அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டா கலைஞர் ஐயாவுடைய புகழ் போகணும் ராஜ்நாத் சிங் வந்தா டெல்லி பேப்பர்ல ஹெட்லைன்ஸ் அது டைம்ஸ் ஆப் இந்தியா ஹிந்து ஹிந்துஸ்தான் டைம் கூட எல்லா அமைப்புகள் போட்டுருக்காங்க ஆங்கில பத்திரிகைகள் ஹிந்தி பத்திரிகைகள் பெங்காலி பத்திரிகை அங்க யாரும் படிப்பாங்க என்ன சொன்னாங்க தேசிய கூட என்னப்பா யாரோ ரெண்டு பேர் படிச்சாங்கன்னா புகழ் தமிழ்நாட்டுக்கு வெளியே போவோம் அது சாதனையா அது கிணத்து தவறைய போல நானே காயின் ரிலீஸ் பண்ணி நானே வாங்கிட்டு சொல்றது சாதனையா அதனால இதுதான் தமிழக அரசியலுடைய நிலைமை இப்படி தான் இருக்கு அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் எம்ஜிஆர் நீங்க புகழ் சேர்க்கல உங்க பிரச்சனை உங்க பிரச்சனை செய்யல உங்க பிரச்சனை நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும் இது ஒரு சாதனையா ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்றாரு எனக்கு அவர்கள் ஒரு ஒரு தனியார் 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 நிகழ்வு நிகழ்வுக்கு மம்தா பானர்ஜி அவங்க வர்றாங்க மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த தனியார் நிகழ்வில் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல அதற்கு பின்னாடி நான் போய் அவங்க வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வாழ்த்திட்டு ஐயாவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வெளியே வரேன் தனியார் நிகழ்வு நல்லா கொஞ்சம் இதுக்கு டிஃபரன்ஸ் இருக்கு இது மத்திய அரசு இறந்து போன ஒரு மனிதனுக்கு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு தமிழ் மண்ணுல நம்முடைய சொந்த மண்ணுல ஒரு மரியாதை செய்கிறாங்க மத்திய அரசுனுடைய பிரதிநிதிகள் வந்துடுறாங்க இது அது எப்படிங்க நான் சமம் உதாரணத்துக்கு நான் கேட்குறதுனா அது எனக்கு தெரியும் எப்படிங்கண்ணா சமம் தனியார் நிகழ்வு நான் நாளைக்கும் போலாம் நாளான்னைக்கும் போலாம் அவர்கள் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல அது ஒன்று இறந்து போன மனிதருக்கு கூட ஒரு மரியாதை செய்வதிலும் நான் அரசியல் பேசுவேன் அதனை ஆளுமையை வெரி சாரிங்கண்ணா தமிழ்நாடு அரசியல் இப்படி தான் மக்கள் மெச்சூரிட்டி எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இன்னும் முப்பது வருஷமா கட்சி சண்டையை நானும் போடுவேன் நான் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அரசு நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு என்ன அரசு பண்ணு இதே மாதிரி போன எங்க போய் முடியுங்க